அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்றைய சிறப்பு செய்திகள் என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் அடுத்தடுத்த தீவிரவாத தாக்குதல் மூன்று இடத்துல. இது அமெரிக்கர்கள் மத்தியில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். ட்ரம்ப் தரப்பில் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. என்ன நிகழ்வுகள், யார் யாரை தொடர்புபடுத்தியிருக்காங்க, எந்தெந்த நபர்கள் சிக்கியிருக்காங்க, அடுத்து என்னென்ன நிகழ்வுகள், பதற்றமான சூழ்நிலையில் அமெரிக்கா இருக்கிறது. பட் நம்ம பதற்றமாக உள்ளே போக வேண்டாம். அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன, அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நேற்றைய பதிவில் ஆரம்ப கட்ட செய்தியை நான் தொகுத்து வழங்கியிருந்தேன். அதாவது இனிஷியல் ஸ்டேஜ் அப்படின்னா தொடக்க நிலை. அந்த நியூ ஆர்லியன்ஸ் பகுதியில் மக்கள் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் இருக்கும்போது மர்மமான ஒரு நபர் ஒரு ட்ரக்கு நேராக உள்ளே விட்டதில், துப்பாக்கி எடுத்து சுட்டதில் பதினோரு பேர் பக்கம் இறந்து போனதாகவும் முப்பது பேர் பக்கம் படுகாயம் அடைந்ததாக வந்து சொல்லியிருந்தேன். அந்த தகவலுக்கு அப்புறம் யார் அப்படின்னா அந்த மர்மமான நபர் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அவர் தான் நாற்பத்தி ரெண்டு வயசு உள்ள நபர் சாம்சன் டின் ஜாபர் அவர்கள். இவர் தான் இந்த ஒரு சம்பவத்தை பின்னாடி ஐஎஸ்ஐஎஸ் கொடி இருக்கு இல்லையா, அந்த ட்ரக்குக்கு பின்னாடி ஐஎஸ்ஐஎஸ் கொடியை கட்டிட்டு இப்படி ஒரு தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. ஸோ ஆரம்ப கட்ட இன்வெஸ்டிகேஷனில் ஏதோ தெரியாமல் போய் நடத்ததான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை இது வந்து தீவிரவாத தாக்கல்னு சொன்னாங்க. அந்த சம்மந்தப்பட்ட நபரை சுற்று வீழ்த்திட்டாங்க. அதாவது இந்த ஜாபர் அப்படின்ற நபரை சுட்டு வீழ்த்திட்டாங்க. சரி, இவன் யார் அப்படின்னா நார்மலாகவே இவன் அமெரிக்காவில் பிறந்தவங்க. டீட்டெயில் இருக்குது பாருங்கள். இவரோட வீடியோ பதிவு கூட நிறைய வைரலாக தான் இருக்குது. இந்த ஷாம்சன் டின் டாபர் சாரி ஜாபர் நாற்பத்தி ரெண்டு வயசு, டெக்சாஸில் பிறந்தவன். அமெரிக்கானுடைய ஆர்மியில் பல வருடம் வேலை செய்தவன். இவன் தான் பிக்கப் ட்ரக் இருக்கு இல்லையா, அதை வாடகைக்கு எடுத்திருக்கான். அட் ப்ரெசன்ட் பதினஞ்சு பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அவன் இறக்கிறதுக்கு முன்னாடி சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட்டுமே பண்ணியிருக்கான். அந்த போஸ்ட்டில் ஐஎஸ்ஐஎஸ் தான் என்னுடைய இன்ஸ்பயர்டு, நான் ஐஎஸ்ஐஎஸ்ல இருக்கிறது நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எஃப்பிஐ வந்து ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க, இது வந்து ஒரு தீவிரவாத தாக்குதல், இதற்கு வேறு ஏதாவது தொடர்பு இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்போ இவன் யார் அப்படின்னா டெக்சாஸில் பிறந்து பெரிய அளவுக்கு இராணுவத்தில் பயிற்சி பெற்ற ஒரு நபர். பின்னால் இவன் ஐஎஸ்ஆல் ஈர்க்கப்பட்டு ஐஎஸ்ஐஎஸ்ஆல் ஈர்க்கப்பட்டு அதில் மூலியமாக அந்த தாக்கல் நிகழ்த்தியிருக்குன்றாங்க. இது சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, லாஸ் வேகாஸ். லாஸ் வேகாஸில் ட்ரம்ப்போட ஹோட்டல் ஒன்று இருக்குது. அந்த ட்ரம்ப்போட ஹோட்டலுக்கு வெளியில் சைபர் ட்ரக்கு, அதாவது டெஸ்லா அவங்களோட சைபர் ட்ரக்கு ஒன்று இருக்குது. அந்த சைபர் ட்ரக்கு திடீர்னு வெடித்து சிதறுது. அந்த வெடித்து சிதறதுக்கு முன்னாடி அவங்க அமெரிக்காவுடைய காவல்துறையை வந்து எலான் மஸ்க்குக்கு ஒரு நன்றியும் தெரிவிச்சிருந்தாங்க. ஏன்னா அது முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க, கண்டுபிடிச்சதுனால அது வேறு எங்கேயும் இல்லாமல் ஈஸியாக அதை டிஸ்மேண்டில் பண்ணியிருக்கிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பட் அந்த ட்ரக் டிரைவர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். ஆரம்ப கட்டத்தில் இது வேறு விதமாக சொல்லப்பட்டது. பட் இதுவுமே பெரிய அளவுக்கான வெடிமருந்துகள் சுமந்து சென்று தாக்கல் நடத்தப்பட்டதாக, அதாவது இதுவுமே ஒரு தீவிரவாத தாக்குதலாக சொல்லப்படுகிறது. சரி, இந்த ட்ரக் டிரைவர் யார் அப்படின்னா இவனும் சாதாரண ஆள் கிடையாது. இவனும் அமெரிக்கனுடைய இராணுவத்தில் வேலை செஞ்சவன் தான். அதாவது ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் கம்யூனிகேஷன் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருந்திருக்கிறான். அதுக்கப்புறம் அதிலே இன்டெலிஜென்ட் அண்ட் ஆப்ரேஷன் ஸ்பெஷலில் வந்து ஃபிஃப்டீன்லேருந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அண்ட் ஆப்ரேட்டிங் மேனேஜர்ல இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிமோட் அண்ட் அட்டானமஸ் சிஸ்டம் மேனேஜராக இருந்திருக்கிறார். மேபி எதற்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது, இல்லை எப்படி வெடித்து நிகழ்ந்தியது நிகழ்ந்தது, அதுவும் குறிப்பாக அந்த ட்ரக்குக்குள்ளார எப்படி டெட்டனேட்டர்லாம் அந்த அளவுக்கு கொண்டு போனாங்கன்ற கோணத்தில் விசாரணை செஞ்சிட்ருக்காங்க. அவன் தெரியாதனமாக மாட்டிக்கிட்டாரா இல்லை, ஏன்னா ஒரு மிலிட்ரியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர், ஸ்பெஷல் ஃபோர்ஸ் டீமோட இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியோட மிக முக்கியமான நபர் அவர். அவரோட சே அவர் என இறந்ததுனால அவருக்கு இது சம்பந்தம் இருக்கிறதா, இது நிறைய அளவுக்கு தொடர்பு படுத்துகிறாங்க. இன்னொரு வகையில் எப்படி தொடர்பு படுத்துகிறாங்கன்னா, அந்த ஆர்லியன்ஸ் பகுதியில் ஒரு I S தீவிரவாதி தாக்கல் நடத்தினால, முன்னாள் இராணுவ வீரர் ஒருத்தர் நடத்தினால, அதையும் இந்த ட்ரக் இரண்டுமே வாடகைக்கு ரெண்டட் எடுத்து தான் வந்து தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுறாங்க. ஸோ எலான் மஸ்க் டீம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வெஹிக்கிள் முழுமையாக எங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறது. எங்களுடைய சீனியர் மெம்பர் மெம்பர் ஒருத்தர் போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் முழுமையாக அந்த சைபர் ட்ரக் எப்படி இந்த அளவுக்கு ஆச்சுன்ற மாதிரியான விசாரணை ஈடுபட்டு இருக்கிறோன்றாங்க. சரி, இது சம்பவம் நம்பர் இரண்டா. சம்பவம் நம்பர் மூன்று, லாஸ் லாஸ் வேகாஸ் இல்லை, வெர்ஜீனியா ஃபார்ம்னு சொல்லுவாங்க. வெர்ஜீனியா ஃபார்மில் சந்தேகத்துக்கிடமான ஒரு நபர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஏதோ எசக்கு புசுக்காக வேலை செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃபார்ம் லேண்டில் இருக்கவங்க ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு இராணுவத்துக்கு, இராணுவன்ற மாதிரிங்க எஃபிஐக்கு தகவல் கொடுக்குறாங்க. தகவல் கொடுத்தின் அடிப்படையில் அங்கே போயிட்டு தேடுதல் வேட்டையில் ஈடுபடும் போது அவங்ககிட்ட நிறைய ஃபோ இது அந்த வெடிமருந்துகள் மீதி எல்லாமே இருந்ததாம். பட் இவன் என்னென்னா பைடனை தாக்கல் நடத்துறதுக்கு திட்டம் தீட்டியிருந்தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஐம்பது காலிபர் டார்னெட், இன்னும் நிறைய விஷயங்கள், இந்த பைப் குண்டு இது மாதிரியான விஷயங்கள் தயாரித்து ஓனாக வைத்திருக்கான். ஆரம்ப கட்டத்தில் சந்தேகம் வந்து எதுக்குப்பா இதெல்லாம் பண்ணுறேன்னு கேட்டிருக்காங்க. இது சும்மா அங்கே வெடித்து விளையாடுறதுன்ற மாதிரி சம்திங் ஏதோ சொல்லியிருக்கான் போல். அந்த பதில் கரெக்டாக வராதனால இதை கண்டுபிடித்திருக்காங்க. நல்ல வேளை அந்த நிகழ்வுக்கு முன்னாடி, அதாவது தாக்கல் நடத்துவதற்கு முன்பே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மூன்றாவது சம்பவம். நான்காவது சம்பவம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவுடைய நைட் கிளப் ஒன்று, லூசியானா மாகாணம், சாரி லூசியானா மாகாணம்ன்ற பாருங்க, இது வந்து நைட் கிளப்புன்னு சொல்கிறாங்க, குயின் நைட் கிளப். இந்த குயின் நைட் கிளப்பில் அடுத்த சம்பவம் என்ன அப்படின்னா குயின் நைட் கிளப்ன்றாங்க. இந்த Queen night club Amanzura night club in ஜமைக்கான்னு போட்டிருக்கு. இந்த நைட் கிளப்பில் திடீர்னு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்லாம் இருந்திருக்கு. திடீர்னு ஒரு மர்மமான நபர் வந்து துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இந்த துப்பாக்கி சூட்டில் ஆரம்ப கட்ட தகவலில் பதினோரு பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இல்லை அதுக்கப்புறம் வந்து இப்போ சுட சுட வந்த செய்திகள் என்னென்னா, இல்லை இல்லை ஒரு மூணு பேர் மூணு பேர் பக்கம் சுட்டு காயமடைந்திருக்காங்க, பெருசாக இழப்புகள் இல்லைன்றாங்க. ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. அந்த எதற்காக ஷூட் பண்ணாங்க, அவங்களுடைய நோக்கம் என்ன, இல்லை ரொம்ப போதை ஏறி போய் தூக்க ஷூட் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. நார்மலாக அமெரிக்காவில் துப்பாக்கி சூடுன்றது வந்து ரொம்ப சர்வசாதாரணங்களாம். ஒருவேளை கொண்டாட்டத்தின் மிகுதியில் இந்த பக்கம் மேலே ஷூட் பண்ணுறதுல கீழே ஷூட் பண்ணிட்டாங்களான்றாங்கல்ல பார்க்குறாங்க. ஆனால் பெரிய அளவுக்கு கன்ஃபயர் ஆரம்ப கட்ட தகவலில் மாறி மாறி தகவல் எடுத்து ஒரு பக்கம் பதினோரு பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து பதினோரு பேர் காயம்தான் அடைஞ்சாங்க, இறக்கலன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது நான்காவது சம்பவம். இந்த மாதிரி அடுத்தடுத்த சம்பவங்கள் அமெரிக்கா மத்தியில் வரும்போது ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துது இல்லையா? அதுக்கு தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தனது எக்ஸ் தளத்தில் நம்ம கண்ட்ரி மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் நோக்கி போயிட்டுருக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் பார்டரை வந்து ஓப்பன் பண்ணி வச்சதுனால தான், இந்த எல்லை பகுதியில் இன்எஃபிஷியன்சியாக எதுவுமே வந்து தடுக்காம விட்டுட்டீங்க, நான் எக்ஸிஸ்டன்ஸ் லீடர், எதுக்குமே கைலாகத்தனாத ஒரு லீடரை வந்து வச்சுருக்கிறோம் நம்ம. எஃப்பிஐ, டிஓஜே எல்லாமே வந்து செயலிழந்து போச்சு. அவங்க அவங்க வேலையை செஞ்சுருந்தாங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும். எல்லாமே கரப்டடு. கரப்டட்னா லஞ்சம் லாவண்யம் திளைத்திருக்கிறது, போலீஸ் வேலை செய்யலை, யாருமே வேலை செய்யலை, என்ன செய்கிறீங்க, சிஐஏ வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, இது இன்வால்வ் ஆகணும், பெரிய அளவுக்கு விசாரணை மேற்கொள்ளணும், மேற்கு அமெரிக்கா கிரேட் எகைன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இப்போ ட்ரம்ப் அவர்கள் வரும்போது கூட இன்னொரு பிரச்சனை என்னென்னா, அடுத்து எஃபிஐனுடைய தலைவராக தேர்ந்தெடுத்தார், அதாவது கேஷ் பட்டேல் அவர்களை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. பட் வந்து அதற்கு தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த எஃபிஐயில் இருக்கக்கூடிய தலைவர்கள் நாங்கள் ரிசைன் பண்ணுறோம்லாம் சொல்லி அதுவுமே ஒரு முற்றல் முதலாக இருக்கிறது. இருந்தாலும் இன்னொரு சம்பவம் என்ன, இவ்வளோ சம்பவம் இவ்வளோ பரபரப்புக்கு மத்தியிலும் திரும்பி வெடிஞ்சதுக்கப்புறம் என்னென்னா, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு போராட்டம் நியூயார்க்கில் வந்து செஞ்சுருக்காங்க. நியூயார்க்கில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு போராட்டம். ஸோ இதையெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை நேற்று இரவை பொறுத்த வரைக்கும். இன்னும் அங்கங்கே எங்கெங்கே கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல. சுற்றி வளைச்சி அங்கேயும் இங்கேயும் பண்ணிவிட்டு கடைசியில் அமெரிக்காவிலே சம்பவம் பண்ணியிருக்கிறாங்களே, இதுக்கப்புறம் அமெரிக்கா என்ன பண்ணுவாங்க? ம் இந்த காலிஸ்தான் பிரிவினைவாதி பன்னூன் அவனை கொலை பண்ண திட்டமிட்டதுக்கே ஒரு ரூமில் போய்ட்டு ஏன்னு கழுத்து பிடிக்கிற மாதிரி பிடிச்சி நாங்கள் விசாரணை பண்ணி முன்கூட்டியே நாங்கள் கண்டுபிடிச்சுன்னு சொன்ன எஃப்பிஐ தெள்ள தெளிவாக பல தீவிரவாத தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க, இன்னுமே கண்டுபிடிக்கலையா அப்படின்ற ஒரு கேள்விக்குறிய போட்டுக்கலாம். நான் திடீர்னு இங்கே ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த காலிஸ்தான் பிரிவினைவாதியை அமெரிக்காவில் திட்டமிட்டு கொலை செய்ய திட்டமிட்டாங்கன்றதுக்காக தான் ஒரு வாரண்ட் வாரண்ட் அப்படின்னு விசாரணைக்கு வரணும்னு சொல்லிட்டு அஜித் தோவால் உட்பட எல்லாத்துக்கும் ஒரு சம்மன் ஒன்று அனுப்பியிருந்தாங்க அமெரிக்கா தரப்பில். அதுதான் அவ்வளோ பெரிய பக்கத்தில் இரண்டு பேர் ஒரு எங்கேயோ ஒரு ரூமில் குசு குசுன்னு பேசுகிறதெல்லாம் கண்டுபிடிக்கிற எஃப்பிஐ பாருங்க, இவ்வளோ பெரிய ஒரு தீவிரவாத தாக்குதல் அவன் ட்ரக்கில் சுமந்து ஃபுல்லாக சுட்டு தள்ளி இருக்கிறான். அது இல்லாமல் அவன் வந்து தனது எக்ஸ் தளத்துலையோ மற்றதுலையோ நான் ஐஎஸ்ஐஎஸ்ஆல் ஈர்க்கப்பட்டிருக்கிறன்ற வீடியோ பதிவுமே வெளியிட்டிருக்கிறான். அவ்வளோ வெளிப்படையாக தெரிஞ்சு எப்படி சாமி கோட்டசாமி கைவிட்டீங்க அப்படின்னு தான் தெரியல. பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருக்கிறது. அப்படியே நம்ம இந்த பக்கம் இஸ்ரேல்கிட்ட வந்தோம் அப்படின்னா, இஸ்ரேல் திடீர்னு இன்னைக்கு கான் யூனிஸ் பகுதி பக்கத்தில் ஒரு தாக்குதல், அதாவது டெம்பரரியாக அங்கே மக்கள் குடியமர்த்தப்பட்ட பகுதியில் தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. பத்து பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. பட் அதில் நீங்கள் இப்போ வரைபடத்தில் பார்க்குறீங்கள, இவர் தான் ஜெனரல் முகமது சலாம், அதாவது director general of police department Khan Younis பகுதியில் ஹல்மவசி ஏரியாவில் கா காசா ஸ்ட்ரிப்பில் ஒட்டுமொத்த அந்த போலீஸ் துறைக்கான ஹெட்டு அவரும் வந்து கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இஸ்ரேல் தரப்பில் நாங்கள் குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல்ன்றாங்க, அவங்க கொல்லப்பட்டதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்களுடைய போலீஸினுடைய ஹெட்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு நிகழ்வாகவும் பார்க்கப்படுகிறது அங்கே இருக்கக்கூடிய தகவல். ஐரோப்பா பக்கம் வந்தோம் அப்படின்னா, ஐரோப்பானுடைய அந்த கவுன்சிலுக்கான தலைமை பொறுப்பு, பிரசிடென்சி பொறுப்புன்னு சொல்லுவாங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு நாடு வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ முன்ன ஹங்கேரி வந்தது. ஹங்கேரி வரும்போது கூட்டத்தை நடத்தும் போது யாரும் பெருசாக கலந்துக்கல, கொஞ்சம் புறக்கணிச்சிட்டாங்க. இப்போ வந்து சுழற்சி அடிப்படையில் போலந்துக்கு வருது. போலந்து வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் இப்போ தான் வருதுன்றாங்க செகண்ட் ஹாஃபில். ஸோ அதனால் போலந்து வந்து இனி ஏற்கனவே நார்மலாகவே போலந்து பெரிய ஒரு நாடாக கருதிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இனி இந்த ஐரோப்பாவோட வளர்ச்சி எங்கே கையிலன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சீனா மிகப்பெரிய ஒரு சாதனை படைத்திருக்கிறாங்க. சீனா வந்து சிக்ஸ் ஜி நெட்வொர்க், குறிப்பாக சேட்டிலைட்டிலிருந்து கிரவுண்ட் லேசர் கம்யூனிகேஷனை லிங்க் பண்ணியிருக்காங்க. அதாவது satellite to ground laser communication. But Starlink எப்படின்னா சேட்டலைட் டு மொபைல் கம்யூனிகேஷன். கரெக்டாக சேட்டலைட்லேருந்து நம்ம மொபைல் கனெக்ட் பண்ணலாம். பட் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சீனா சிக்ஸ் ஜியை சேட்டலைட்லேருந்து கிரவுண்ட் நெட்வொர்க் கனெக்ட் பண்ணி கிரவுண்ட் நெட்வொர்க்லேருந்து அப்புறம் மொபைலுக்கு கொஞ்சம் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ நார்மலாக நெட்டு மொபைல் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, நம்ம வீட்டில் வந்து கிரவுண்ட் கனெக்ஷனுக்கும் ஒய்ஃபை கனெக்ஷன், அதாவது ஏர் கனெக்ஷனுக்கும் வித்தியாசம் இருக்கும் ஸ்பீட் லிமிட். அதனால தான் மோஸ்ட்லி எல்லாமே கிரவுண்ட் கனெக்ஷன் போவாங்க. அந்த கிரவுண்ட் கனெக்ஷனுக்கே லிங்க் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் வேர்ல்டுலேயே ஃபஸ்ட் டைம் பண்ணுறாங்க. அதாவது சேட்டலைட் டு மொபைல் கம்யூனிகேஷனை விட கிரவுண்ட் கம்யூனிகேஷனுக்கு சீனா சாதனை படைத்திருக்கிறது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதாக திட்டம் தீட்டியிருக்காங்க. அரௌண்ட் முந்நூறு சேட்டலைட் அனுப்ப போகிறாங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் எல் செல்வடார் இந்த கிரிமினல் குற்றம், கொலை கொள்ளை இது மாதிரி நிறைய விஷயங்கள் கிரிமினல் குற்றங்கள்லாம் பதிவு பண்ணுறாங்கல்ல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது வெறும் நூற்றி பதினாலு கிரிமினல் குற்றம் தான் பதிவு பண்ணியிருக்காங்களாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். வேர்ல்டுலேயே ரொம்ப ஒரு குறைவான கிரிமினல் குற்றம் பதிவு செய்யப்பட்ட நாடாக கருதப்படுகிறது. என்னங்க நூற்றி பதினாலு கிரிமினல் குற்றம் தான் பதிவு பண்ணியிருக்காங்கன்றது எவ்வளோ பெரிய விஷயம். இதே அவர் பதவி ஏற்றுக்கும் போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு பக்கம் இருந்தது.
இப்போ வந்து பெரிய அளவுக்கு குறைச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு லட்சத்துக்கு கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா ஒன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் அளவுக்கு தான் வந்து இந்த கிரிமினல் குற்றம், மர்டர் ரேட்டு, இந்த கொலை கொள்ளை வழக்கு இருக்குல்ல, அந்த வழக்கு நான் சொல்கிறேன் நான். கொலை கொள்ளை கற்பழிப்பு இந்த மாதிரியான வழக்குகள் இருக்குல்ல, அதில் ஒரு லட்சம் பேர்த்துக்கு ஒன்று புள்ளி ஒம்பது பர்சன்ட் தான் இருக்காங்க. சரி, உங்கள் மனசுக்குள்ளே இப்போ ஒரு கேள்வி தோணும், இந்தியாவுக்குள்ளே எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, அதை வந்து எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது ஒரு லட்சம் பேர்த்துக்கு நானூற்றி நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஒம்பது பர் கேப்ஷியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதே நம்ம ரெண்டாயிரத்தி இருபதில் நானூற்றி எண்பத்தி ஏழு புள்ளி எட்டில் இருந்தோம். அதாவது கிரிமினல் குற்றங்கள், இது மாதிரி கொலை கொள்ளை வழக்குகள் எல்லாமே வந்து அப்போ அவங்களோட நம்ம எவ்வளோ, ஏன்னா சின்ன நாடு இல்லையா, ஈஸியாக பத்து லட்சம் பேர் தாங்கிறாங்க, அதனால் ஈஸியாக கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுவாங்க. ஒன்று, இந்தியா பாருங்கள், வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபதில் நானூற்றி எண்பத்தி ஏழு புள்ளி எட்டு, இது ஒரு லட்சம் பேர்த்துக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நானூற்றி நாற்பத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நானூற்றி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டேட்டா கிடைக்கல, இருபத்தி நாலில் நானூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் எந்த மாநிலம் வந்து அதிகமான அளவுக்கு இருந்தது அப்படின்னா உத்தரப்பிரதேஷ். மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறனால அவங்க ஏழு புள்ளி நாலு பர்சன்ட். அடுத்து அருணாச்ச அருணாச்சல் பிரதேஷ் ஐம்பத்தி அஞ்சு புள்ளி எட்டு, ஜார்க்கண்ட், மேகாலயா, டெல்லி, அசாம், சத்தீஸ்கர், ஹரியானா, ஒடிசா, ஆந்திர பிரதேஷ். இந்த கேப்சர் ரேட்டு மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவலாக மக்கள் தொகை அடி அடிப்படையிலையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டாப் மோஸ்ட் பொசிஷனில் உத்தரப்பிரதேஷ், அதை தாண்டி ம மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேஷ், தமிழ்நாடு, கேரளா, பீகார் அண்ட் டெல்லி. இவங்க இந்த வருஷத்தில் மக்கள் தொகை அடிப்படையில் ரொம்ப லீடிங்கில் இருக்காங்க. உத்தரப்பிரதேசுக்கு அப்புறம் மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேஷ், தமிழ்நாடு அடிப்படையில் கேரளாவெலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவுடைய தகவல். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை பற்றி பேசணும் இல்லையா. ஃபைனலாக யூகே என்ன பண்ணியிருக்காங்க, மிகப்பெரிய ஒரு டைனோசனுடைய இருப்பிடங்களை வந்து கண்டுபிடித்திருக்காங்க. அதாவது இருநூறு டைனோசர்களுடைய பாதங்கள் அங்கே இப்படி வைத்து டம் டம் நடக்கும் இல்லையா, அந்த பாதங்களுடைய படிமங்களை வந்து கண்டுபிடித்திருக்காங்க. ஒவ்வொரு பாதங்களும் ஆல்மோஸ்ட் நூற்றம்பது மீட்டர் பக்கம்லாம் இருக்கும். அந்த அளவுக்கு பெரிய பெரிய டைனோசர்லாம் வந்து கண்டுபிடித்திருக்காங்களா. இது மிகப்பெரிய ஒரு சாதனையாக பார்க்கப்படுகிறது. வேறு எந்த ஒரு நாட்டிலுமே இந்த அளவுக்கான புதை படிமங்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை. நூற்றி ஐம்பது டைனோசர்கள் இருந்ததற்கான ஆய்வுகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம், அது முழுமையாக நாங்கள் பண்ணிட்டு சொல்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை சொல்லி முடிச்சிருக்காங்க. ஃபைனலாக ஒரு பர்த் ரேட் ஒன்று சொல்லிடலாமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சந்தோஷமான செய்தியாக சொல்லியிருக்காங்க. கசகஸ்தான், கசகஸ்தானில் பனி சிறுத்தைன்னு சொல்லுவாங்க. இனி பனி சிறுத்தையினுடைய வளர்ச்சி பிறப்பு விகிதம் நல்லா இருக்காங்க. கசகஸ்தானில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தான் எதிர்பார்த்தாங்களாம், நூற்றி எண்பத்தொம்போது பக்கம் இருக்கான். நல்ல பிறப்பு விகிதம் வந்து அருமையாக பேஷ் பேஷாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நல்ல சம்பவம் தான் கோட்டசாமின்ற மாதிரி. மக்கள் தொகை தான் பெருகலை, சரி பண சிறுத்தையாவது பெருக்கி வச்சுருக்காங்க அப்படின்ற அடிப்படையில் இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.